Welcome to Madhu Darshana channel. வாழைப்பூ பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? வாழைப்பூவை இந்த மாதிரி ஆஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. வெள்ளைப்பூடு, சீரகம், தேங்காய் சீல் இதெல்லாம் அரைச்சி எடுத்துக்கோங்க. முருங்கைக்கீரையை வாழைப்பூவோடு சேர்க்கும் போது டேஸ்ட்டு சும்மா சூப்பராக இருக்கும். தேவையான அளவு வெங்காயம், காஞ்ச வத்தல், ஒரு கரண்டி எண்ணெய், எண்ணெய் காஞ்சவுடன் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச வத்தல், வெங்காயம். வெங்காயம் வதங்கினோடனே வாழைப்பூவை போட்டு வதக்கணும். அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு அரை டீஸ்பூன். வாழைப்பூ வதங்கினோடனே முருங்கைக்கீரை, நம்ம அரைச்சி வச்ச சீரகம், வெள்ளைப்பூடு, தேங்காய் சீல். இறக்க போகும்போது நெய் ஊற்றுனா மிகவும் சுவையாக இருக்கும். சுவையான வாழைப்பூ பொரியல் ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.